Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Master, குழந்தைங்களுக்கு நெஞ்சில் வந்து பால் இருக்குன்னு சொல்லிட்டு எடுப்பாங்க இல்லைங்க மாஸ்டர். பையனுக்கு வந்து பெருசானா செஸ்ட்டு பெருசாகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதனாலங்க மாஸ்டர் எடுத்து எடுத்தாங்கங்க மாஸ்டர். இப்போது இப்போ பார்த்திங்கன்னா இரு இருபத்தி ரெண்டு நாள் ஆட்டம் ஆயிடுச்சு இல்லைங்க மாஸ்டர். இப்போ வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் எடுக்கலாமா எடுக்கக்கூடாதான்னு தெரிலங்க மாஸ்டர். நான் வந்து இன்னொரு இன்னொரு பொண்ணுக்கிட்ட கேட்டேங்க மாஸ்டர். அவள் வந்து என்னென்னா டாக்டர் வந்து எடுக்க வேணான்னு சொல்லி சொல்கிறாங்க இப்போல்லாம், அதனால் நான் வந்து எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க மாஸ்டர். அதனால தான் இது எடுக்கலாமா எடுக்கக்கூடாதானே தெரிலங்க மாஸ்டர். ஆயா அப்படிலாம் எல்லாருமே சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எடுத்தோங்க மாஸ்டர். ஆனால் இப்போ வரைக்கும் வருதுங்க மாஸ்டர். அதுதான் என்னென்னு தெரிலங்க மாஸ்டர். உங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு டெக்ஸ்ட் பண்ணியிருந்தேன். அதான் மாஸ்டர். அப்புறம் இப்போல்லாம் அந்த காலத்துலேருந்து உரப்பம் கொடுக்குறாங்கல்லங்க மாஸ்டர். அது வந்துட்டு அதாவது மூணு மாதத்துலேருந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க மாஸ்டர். அது கொடுக்கலாமாங்க மாஸ்டர், இல்லை டானிக் தான் கொடுக்கணுமா என்னென்னு தெரிலங்க மாஸ்டர். டாக்டர் வந்து என்னங்கிறாங்க, உரப்பாலாம் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மாஸ்டர். இவங்க அதாவது ஆயாங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உரப்பான் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால் எது கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னே தெரிலங்க மாஸ்டர். ம் டாக்டர் ஒரு வேளை உரப்பாங்கிறனால டானிக் கொடுக்கணும் அப்போ தான் சேல் ஆகுங்கிறனால சொல்கிறாங்களான்னு தெரிலங்க மாஸ்டர்.
அது மெய்மரின் கிளான்லேருந்து அந்த பால் சுரப்பு இருக்குங்கன்னு. அதை நம்ம என்ன பண்ணணும்னா எடுத்துடணும். ஆம்பளை பசங்களுக்கு வந்து அது வரும். ஒரு சிலருக்கு பத்து நாள் ஏழு நாள் தான் வரும், ஒரு சிலருக்கு முப்பது நாள் கூட வரும். அது வந்து எடுத்துடணும், அதை விடக்கூடாது. விட்டால் முன்னால் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஆணுக்கு வந்து பெண்கள் ஜஸ்ட் மாதிரி வந்துடும். அதனால் வந்து அதை இப்போதைக்கு எடுத்துறது தான் நல்லது. ரெண்டாவது உரப்பான் கொடுக்குறது ஹையஸ்ட் மெடிசன். அது அவனுக்கு அவன் சாகிற வரைக்கும் அவனுக்கு எந்த நோயும் வராது. அதில் சித்த சித்தெல்லாம் காலங்காலமாக நம்ம நாட்டில் பண்ணிகிட்டு இருக்கிறது. இவனுங்க சும்மா கெமிக்கல் கலந்து டானிக்குன்னு சொல்லிட்டு நம்மளை காலங்காலமாக நோயாளியாக்கி அவன்கிட்ட போயிட்டுருக்கணும்ல. அதனால் இந்த நாய்ங்க இப்படி பண்ணுவானுங்க. அதனால் வந்து உரப்பான் கொடுக்குறது நல்ல விஷயந்தான். அது முறையாக கொடுக்கணும். சரியாக தெரியாமல் வேறு ஏதாவது அது தவறு பண்ணுறதுக்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகளை, ஏன்னா அரைச்சி தேய்ச்சி தான் கொடுப்பாங்க. எதுவும் அழுக்கு கையோடு கொடுக்கறது, சரியாக சுத்தம் இல்லாமல் கொடுக்குறது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி எனக்கு குழந்தைங்கனால அதுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அது முறையாக கொடுத்தா ரொம்ப நல்லது தான்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?